ஒரு அடர்ந்த காட்டில் யானை, கரடி, நண்டு, மான் என எல்லா விலங்கும் வாழ்ந்து வந்துச்சாம். அப்போ மானுக்கு தண்ணி தாகம் எடுத்துச்சாம். எங்கே தண்ணியவே காணுமேன்னு மானு தேடி போச்சாம். ரொம்ப தூரம் வரைக்கும் தண்ணியவே காணுமா, தேடி போச்சாம். ஒரு இடத்துல தண்ணி இருக்க மாதிரி அதுக்கு தெரிஞ்சிச்சாம். மானு அதை நோக்கி போச்சாம். அன்னைக்குல தூரத்தில் ஒரு முதல நல்லா கொள்ளு கொள்ளுன்னு ஒரு மான் வருது. இன்னைக்கு ரொம்ப பசியாக இருக்குது, எப்படியாவது மானை சாப்பிட்றணும்னு நினச்சிச்சான். உடனே அதுக்கு ஒரு பிளானை போட்டுச்சான். நைஸாக மான்கிட்ட வந்துச்சான். அப்படியே மான் காலை தாவி கடிச்சிருச்சான். உடனே மானு காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்துச்சான். யானை கூட்டம் பக்கத்தில் இருந்தனால அதுலேருந்து ஒரு யானை கிட்டக்க வந்துச்சான். யானை ஓடி வந்து முதலைக்கு பின்னாடி வந்துச்சான். ஓங்கி ஒரு மிதி முதலை மாதிரியே மிதிச்சிருச்சான். முதலை மான் காலை விட்டுட்டு, நான் விட்டுட்டேன், என்னை விட்டுருங்க விட்டுருங்கன்னு ஓடியே போயிருச்சான். மானு அப்புறம் எந்திரிச்சு நின்றுச்சான். எந்திரிச்சு நின்று யானைக்கு நன்றி சொல்லிச்சான். நன்றி என்னை காப்பாத்துனதுக்கு அப்படின்னு.